உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, களத்திராதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. உங்களுக்கு களத்திராதிபதி களத்திராதிபதி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாலே சாதாரணமாக கடகராசி கடக லக்னம், சிம்மராசி சிம்ம லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம். இந்த நாலு பேருக்குமே வந்து இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். பற்றற்று பற்றோடு இருக்கக்கூடிய ஒரு ராசி லக்னங்கள். ஏன் அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேர யார் சனீஸ்வர பகவான் தான் களத்திராதிபதியாக வருவார். அதேமாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் மகரம் கும்பம் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சூரியனும் தான் களத்திராதிபதியாக வருவாங்க. அப்போ எல்லாம் பகைமை, கரெக்டாக? சூரியன் சந்திரன் நட்பு, ஆனால் சனீஸ்வர பகவான் பகை. அப்போ இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல இருந்துட்டு உங்களோட உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், தைரியத்தை கொடுத்தார், ஆளுமையை கொடுத்தார், எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நீங்கள் வச்சது தாங்க. சக நண்பர்கள்லாம் ஓடியே போயிட்டாங்க, சக வியாபாரிகள் எல்லாருமே ஓடி போயிட்டாங்க உங்களோட வேலைகளை பார்த்து அந்த அளவுக்கு. அதேமாரி கடன் சுமை குறைஞ்சது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, நல்லபடியாக ஒரு தைரியம், எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம். தட்சிணாயன புண்ணியகாலம் ஆரம்பித்தாலே உங்களுக்கு ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக ஆறாம் இடத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். அங்கே ஏற்கனவே யார் இருக்கா? கேது. கேது இருந்தால் உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். ராகு உங்கள் ஜென்மராசியில் இருந்தால் கூட குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். அதனால கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. ஆனால் இரண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், கொஞ்சம் குடும்பத்தில் டென்ஷன். அதேமாரி நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல யார் இருக்கா? கேது பகவான். இப்போ சூரியனும் உங்களுக்கு சேர்ந்துறார். என்ன பண்ணணும்? வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு சில வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுங்க. அதேமாரி உத்தியோகத்தில் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சக நண்பர்கள் அவங்களே பின்னாடி உட்காந்துட்டு குண்டூசியில் உங்களுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை நோண்டுவாங்க, கவனமாக இருக்கணும். அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ்லாம் தலையிடாமல் இருங்க. அதேமாரி தொழில் வியாபாரத்துலேயும் சக வியாபாரிகள், சக நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துக்கிறது நல்லது. அனாவசியமான பேச்செல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி இருந்தாலே நல்லது. மற்றபடி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய களத்திராதிபதி சில வேலைகளை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலம் வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் அவர்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம்.
அதேமாரி எடுக்கிற காரியங்களை கவனமாக இருங்க. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது கொடை அதிபதி சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரமான பூர்வம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம் அதெல்லாம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை வேறு இடத்துக்கு மாற்றலாமா, பெருசாக பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், உறவினர்களின் மூலமாக சில நன்மைகள். அதேமாதிரி பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். அதேமாரி சில பேருக்கு திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை வெளிநாட்டு பயணம், அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடக்கும். அதேமாதிரி தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப, அதுவும் மூத்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எடுக்கிற காரியங்கள்ல ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸ்ரத்தை அப்படின்னாலே என்னென்னா கவனமாக இருக்கணும், ரொம்ப பொறுமையாக இருக்கணும், சூதனமாக இருக்கணும். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய மூன்று தினங்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடுமையான காலகட்டங்கள் அப்படிங்கிறனால நம்ம எல்லா விஷயத்திலையும் உடல் ஆரோக்கியம் உட்பட கவனமாக இருப்பது நல்லது. பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, சொல்ல முடியலன்னா கேளுங்க, சரியா? அதுவே நவகிரக ஸ்தோத்திரம் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது, சரியா? அதை சொல்றதுனாலே உங்களுக்கு மனசுல இருக்கிற கவலைகள்லாம் கண்டிப்பாக குறையுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே களத்திராதிபதி சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைந்தாலும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.